24 வயதான வெளிநாட்டு பெண் சுற்றுலா பயணியிடம் ஆபாசமான முறையில் அநாகரிகமாக நடந்து கொண்ட இலங்கை இளைஞன் சமூக வலைதளங்களில் தீயாக பரவும் அதிர்ச்சி காணொலி. ஜனாதிபதியினால் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் 118 மேலதிக வாக்குகளால் நிறைவேறியது. நாட்டின் பல பகுதிகளிலும் பட்டாசுகளை வெடித்து கொண்டாடிய மக்கள்.
අඩු කරන්න එපා, මේ ස්ටොප් වොච් එක යනවා.
ඇමතිතුමා.
ස්ටොප් වොච් එක යනවා. අර කටවහන ඉටකෝ මේ නිගණ්ඨ කරන්නකෝ.
ඔබතුමා කතා කරන්න.
නිගණ්ඨ කරන්නකෝ.
ඔබතුමා කතා කරන්න.
சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கருத்தை வெளிப்படுத்திய Archuna ராமநாதன், அதனுள் இருந்தது அத்தனையும் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தான் என அறைகூவல். தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் தொடர்பில் எதிர்வரும் புதன் அல்லது வியாழக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயார். அனுமதி வழங்கிய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake.
සාකච්ඡාවෙන් කියා දෙන්න ඕන. ඉවසීමෙන් කියා දෙන්න ඕන.
இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக 5000 பேருடன் ஒன்று திரளும் எதிர்க்கட்சிகள், அதை எதிர்த்து அரசாங்கத்தை பாதுகாக்க நாங்கள் படையுடன் களமிறங்குவோம். JVPயின் செயலாளர் டில்வின் சில்வா அதிர்ச்சி கருத்து. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு நானும் ஒன்றிணைய தயார். நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதனின் கருத்து.
සාකච්ඡාවෙන් කියා දෙන්න ඕන. ඉවසීමෙන් කියා දෙන්න ඕන.
அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக எதிரணிகளால் 5000 பேரை திரட்ட முடியுமாயின் அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக 50,000 பேருடன் களமிறங்கக்கூடிய வலுவான அரசியல் கட்டமைப்பு எம் வசம் உள்ளது என்று JVPயின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். 36வது கார்த்திகை வீரர்கள் ஞாபகார்த்தம் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் விகார மகாதேவி திறந்த வெளியரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே டில்வின் சில்வா மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கூட்டு எதிரணி என கூறிக்கொள்ளும் தரப்பினரால் எதிர்வரும் 21ஆம் திகதி நுகயகொடவில் பேரணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையிலேயே அதற்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் மேற்படி அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆட்சியை கவிழ்ப்பது பற்றியும் கொழும்பை சுற்றி வளைப்பது குறித்தும் தற்போது கதைக்கின்றனர். அவர்களின் நகர்வுகள் எமக்கு சவால் அல்ல. எப்படி போராட்டம் நடத்த வேண்டும், எப்படி பேரணி நடத்த வேண்டும் என செய்து காட்டியவர்கள் நாங்கள்தான். அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்காக 5000 பேரை திரட்ட முடியும் என்றால் அரசாங்கத்தை பாதுகாக்க 50,000 பேருடன் களமிறங்கும் வல்லமை எமக்கு உள்ளது எனவும் டில்வின் சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார்.
வெளிநாட்டு பெண் சுற்றுலா பயணி ஒருவரிடம் நபர் ஒருவர் அநாகரிகமாக நடந்து கொள்ளும் காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. குறித்த சம்பவம் அருகம்குடா பகுதி தொடக்கம் பாசிக்குடா செல்லும் வழியில் திருக்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 24 வயதுடைய வெளிநாட்டு பெண்ணொருவரே பாதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண் நியூசிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் 24ஆம் திகதி அவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இதையடுத்து கடந்த அக்டோபர் மாதம் 25ஆம் திகதி அவர் அருகம்குடா பிரதேசத்திற்கு தனது சுற்றுலா பயணத்தை மேற்கொண்டுள்ளார். முச்சக்கர வண்டியில் பயணம் மேற்கொண்டிருந்த குறித்த பெண்ணிடம் செல்லும் வழியில் நபர் ஒருவர் மிகவும் அநாகரிகமான முறையில் ஆபாசமாக நடந்து கொண்டுள்ளார். இதை அடுத்து குறித்த பெண் அந்த இடத்திலிருந்து அவசரமாக புறப்பட்டுள்ளார். அத்தோடு சம்பவம் தொடர்பிலான காணொலியையும் அவர் சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட குறித்த பெண் சுற்றுலா பயணி இது தொடர்பில் மின்னஞ்சல் மூலம் காவல்துறையினருக்கு முறைப்பாடு அளித்துள்ளார். இது குறித்து விசாரணைகள் மேற்கொண்ட காவல்துறையினர் சந்தேக நபரை கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை காவல்துறை ஊடக பேச்சாளரும் உறுதிப்படுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியினால் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள பொது எதிரணியில் இணைவதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்திற்கு எதிராக அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பை வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna வும் இதன்போது தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்வரும் 21ஆம் திகதி நுகேகொட ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் 21ஆம் திகதி எதிர்க்கட்சிகளின் பேரணியில் பங்கேற்பதற்கு ஐக்கிய தேசிய கட்சி நிறைவேற்றுக்குழு அனுமதி வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நாமல் ராஜபக்ச ஏனைய எதிரணியினரை வீடு தேடிச் சென்று நேரில் சந்தித்து ஆர்ப்பாட்டத்திற்கு வரும்படி அழைப்பு விடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களையும் சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார் என்பதும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
අඩු කරන්න එපා, මේ ස්ටොප් වොච් එක යනවා. ස්ටොප් වොච් එක යනවා. අර කටවහන ඉටකෝ මේ නිගණ්ඨ කරන්නකෝ.
ඔබතුමා කතා කරන්න.
නිගණ්ඨ කරන්නකෝ.
ඔබතුමා කතා කරන්න.
சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறு சர்ச்சைக்குரிய கொள்கலன்களில் ஆயுதங்கள் காணப்பட்டமைக்கு தமது ஐரோப்பிய பயணத்தின் போது பல ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றதாக Archuna சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், கொள்கலன்களில் இருந்தது ஆயுதங்கள் தான் என்பதை நான் பயமின்றி கூறுகிறேன். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மூலமே இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. எனினும் இவ்விடயம் தொடர்பில் என்னை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து விசாரணைகளை மேற்கொண்டனர். மேலும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு என்னை அழைத்து விசாரித்தால் நான் முன்னிலையாகவும் தயாராக இருக்கின்றேன். எனவே விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் இருந்தது ஆயுதங்கள்தான் என்பதற்கான உறுதிப்பாடான ஆதாரம் என்னிடம் உள்ளது என்ற அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் Archuna ராமநாதன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் அடுத்த வாரம் சந்திப்பு இடம்பெற உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வரவு செலவு திட்டம் குறித்த தமிழரசு கட்சியின் தீர்மானத்தை அறிவித்த வேளை இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்றைய வாக்கெடுப்பில் எங்கள் தமிழரசு கட்சி அரசு சார்பாக இல்லை, அரசுக்கு எதிராகவும் இல்லை. வாக்கெடுப்பிலிருந்து விலகுகிறோம். ஜனாதிபதியுடன் அடுத்த வாரம் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்ய இருப்பதாக அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் 2026 வரவு செலவு திட்ட வாக்களிப்பை தவிர்த்துள்ளோம். ஜனாதிபதி எங்கள் பிரச்சினைகளை தீர்க்க முன்வருவார். தமிழர் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயல்வார். எமது மக்கள் நீண்ட காலமாக எதிர்பார்க்கும் புதியதொரு அரசியலமைப்பை கொண்டு வருவார். பிரச்சினைகளில் பாதிக்கப்பட்ட சமூகத்தின் கருத்துக்களையும் அவர் கேட்பார் என்ற அடிப்படையில் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சமர்ப்பித்த 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு 14ஆம் திகதி பாராளுமன்றத்தில் 118 மேலதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பில் 160 உறுப்பினர்கள் ஆதரவாகவும் 42 பேர் எதிராகவும் வாக்களித்துள்ளனர். மேலும் 8 பேர் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாமல் விலகி நின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியின் பங்காளி கட்சியான தமிழ் முற்போக்கு கூட்டணியின் மனோ கணேசன், திகாம்பரம் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்தனர். இதேபோன்று ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமானும் ஆதரவாக வாக்கை பதிவிட்டார். இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியினர் நேற்றைய தினம் இரண்டாம் வாசிப்பு வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நிதியமைச்சர் பதவியில் உள்ள ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் கடந்த 7ஆம் திகதி முன்வைத்த வரவு செலவு திட்டம் குறித்து தொடர்ச்சியான விவாதங்கள் நடைபெற்றதை தொடர்ந்து நேற்றைய தினம் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த நடைமுறையின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டமும் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவில் யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மறைத்து வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் இடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சுதந்திரபுரம் பகுதியில் உள்ள தனியார் காணியில் நேற்றைய தினம் காலை முதல் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகி நடைபெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி MH Mahroof மேற்பார்வையில் குறித்த அகழ்வு பணிகள் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசேட அதிரடி படையினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தின் நீதிபதியின் உத்தரவின் பேரில் காவல்துறை விசேட அதிரடி படையினர், புதுக்குடியிருப்பு காவல்துறையினர் இணைந்து அகழ்வு பணிகளை முன்னெடுத்துள்ளனர். பெக்கோ இயந்திரத்தின் உதவியுடன் குறித்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. தற்போது அகழ்வு பணி இடம்பெறும் பகுதியில் 2021ஆம் ஆண்டு அகழ்வு முன்னெடுக்கப்பட்டு எதுவும் கிடைக்காத நிலையில் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தற்போது அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
மருந்து சீட்டுகளை எழுதுவது மற்றும் பரிந்துரைப்பது தொடர்பான அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு மருத்துவ நிபுணர்களை வலியுறுத்தி இலங்கை மருத்துவ சபை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. சில மருத்துவர்களால் வழங்கப்படும் தெளிவற்ற மருந்து சீட்டுகள் குறித்து மருந்தாளர்களும் மற்றும் பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக இலங்கை மருத்துவ சபை தெரிவித்துள்ளது. இத்தகைய தெளிவின்மை காரணமாக சரியான மருந்தை கண்டறிவது கடினமாகி நோயாளியின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழிகாட்டுதல்களுக்கு இணங்க தவறும் மருத்துவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இலங்கை மருத்துவ சபை மேலும் எச்சரிக்கை விடுத்துள்ளது.